ஆவியில கபடமில்லாது இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, இருதயத்துல சுத்தமா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மூன்றாவது காரியம், நீதி, உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். நீதிக்குரியவர்கள், நீதிக்குரிய ஆயுதம். நம்முடைய அவயங்களை நீதிக்குரிய அவயங்களாக, ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அப்படியானா இந்த சரீரங்களை ஆண்டவர் ஆயுதங்களாக பயன்படுத்துகிறார். அவர் பயன்படுத்துவதற்கு நீதி நீதி இருக்க வேண்டும். நீதி உள்ளவர்களாக அதை அப்படி தன்னை காத்து கொண்டு தேவனுக்கு ஒப்பு கொடுக்கும் போது அந்த அக்கிரமத்தை மன்னிக்கிறார். அக்கிரமத்தை எண்ணவே மாட்டாராம். நாம அப்படி பிரயாசப்படும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த அவயங்களை வந்து நீதிக்குரியவைகளாக காத்து கொள்ள வேண்டுமே வேதம் சொல்லுகிறதே என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து காத்து கொள்ளும் போது ஆண்டவர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்படிப்பட்ட அக்கிரம கிரியைகள், ஒருவேளை முன்னோர்களுடைய சில சாபங்கள், முன்னோர்களுடைய சில கர்ம வினைகள், முன்னோர்களுடைய பாரம்பரியங்களால் சில காரியங்கள் நம்மை சூழ்ந்திருக்குமானால், இல்ல அந்த குடும்பத்திற்குள்ள யாரோ ஒருவர் நிமித்தமாக சில இந்த மாதிரி அக்கிரம காரியங்கள் உள்ள இருந்திருக்குமானால், வருமானால், கர்த்தர் இந்த நாட்கள்ல நாம் வாசித்து வருகிறபடி அதை எண்ணாதிருப்பாராம். பல விதங்கள்ல உள்ள அக்கிரம காரியங்கள் நம்ம வீட்டுக்குள்ள ஐந்து பேர் பத்து பேர் நம்ம நம்பர் இருக்கும் போது அந்த ஐந்து பேருக்குள்ளேயும் அந்த பத்து பேருக்குள்ளேயும் ஒரே மாதிரி ஒரே செயல்கள், ஒரே சிந்தனைகள், ஒரே சுத்தமான இருதயம், கபடம் இல்லாத காரியம் இதெல்லாம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். ஒவ்வொருவருக்காக அது அதனாலதான் அதனால ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியே பலி செலுத்துகிறார் யோபு. யோபு தன் பிள்ளைகளுக்காக அவர் செய்த எல்லாவற்றையும் கவனிக்கும் போது அவர் செய்து வருகிற நிறைய பேருக்கு நன்மை செய்வார். அப்படி செய்கிற போது அப்பிள்ளைகள் அதை பார்த்து ஏதாயினும் தன் இருதயத்துல பாவம் செய்திருக்குமோ என்று சொல்லி பிள்ளைகளுக்காக பலி செலுத்துகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி ஒவ்வொருவருக்காக பலி செலுத்தி ஆண்டவர் சமூகத்துல அதுல இருந்து ஒரு விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு அவர் சில காரியங்களை செய்வதை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி தனித்தனியே இஸ்ரவேலர்கள் அந்த கால அந்த பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல ஒவ்வொருவருக்காக பலி செலுத்துவாங்க, தனித்தனியே பலி செலுத்துவார்களாம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படி ஆனா இருதய இருதயத்தை எப்படி நம்ம அவயங்களை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள்.
அப்படி நாம் ஒப்பு கொடுப்பதற்கு, நீதியாக தன்னை காத்துக் கொள்வதற்கு நாம் பிரயாசப்படும் போது, முயற்சி எடுக்கும் போது, அவைகளை எண்ணி பார்க்கும் போது ஆண்டவர் அதற்கான அந்த அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களை, ஆவியில சிந்திக்கிறவர்களை கர்த்தர் என்ன பண்ணுகிறாரா? அந்த மாதிரி உங்களை சுற்றி வருகிற அக்கிரம கிரியைகளை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒருவேளை நம்ம காரியங்களை முன்னால இந்த மாதிரி நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு அல்லது சத்தியம் தெரிவதற்கு முன்பு ஏதாகிலும் அந்த மாதிரியான செயல்கள் இருந்திருக்குமானால் அதை கர்த்தர் எண்ணாதிருப்பாரா? கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்னொரு வசனத்தை காமிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்னு தெசலோனிக்கேயர் புஸ்தகம், ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம்.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக.
இப்போ நம்ம இதுல வாசிக்கிறோம், நம்ம ஆவி ஆத்துமா சரீரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதா. இப்ப நம்ம காத்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவர்கள், நம்ம தெய்வீக தெய்வீகத்தை பெற்றுக் கொண்டவர்கள், நாம எப்படி இருக்கணுமோ தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். குற்றமற்றதா இருக்கும்படி நீங்க எப்படிங்க காக்கப்படணும், காக்கப்படுவதாக அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். இது சத்தியம். நீங்க காத்து கொள்ளுங்க, அவர் வரும்போது.